அனைவருக்கும் வணக்கம் இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினான்காம் குரு பயிற்சியால் அடித்தது கிரக கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவான் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழக்கூடியவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிச்சாரம் வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் ஒருவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைரா வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவத தர்மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமேதைகள் தர்ம சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிற்சிறந்த பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிற துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சிற சுப பலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனன கால ஜாதகத்தில் குரு சுப பார்வை அல்லது சுப வலம் பெற்று கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார் இப்பு உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு ராசிகள் நட்பு கிரகங்கள் புதன் சுக்கரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை பாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் தேவர்களின் குருவாகவும் நவ கிரகங்களில் ஒருவரும் ஆவார் இவர் ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரிஷ முனிவரின் மகன் ஆவார் இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்தவர் எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார் அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவ அந்தஸ்து பெற்றவர் அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது அது மட்டுமில்லை இவர் இடம் குரு பெயர்ச்சி என்றும் வழங்கப்படுகிறது இவருக்கு அந்தனன் அமைச்சன் அரசன் ஆசான்பன் குரு சிகிண்டிசன் சீவன் தாராபதி தெய்வ மந்திரி நற்கோள் பிரகஸ்பதி பொன்னன் வேதன் வேந்தன் என பதினெட்டு பெயர்கள் உள்ளன இது ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனமாகிய ராசிகள் ஆகும் இவர் படைத்த ஞானிகளையும் வேதைகளையும் உருவாக்குபவர் இப்படிப்பட்ட குரு பகவானுடைய நட்பு ராசிகள் மேசம் சிம்மம் கன்னி மற்றும் விருச்சகம் ஆட்சி வீடு தனுசு மீனம் உச்ச வீடு கடகம் பகை கிரகங்கள் பகை வீடு ரிஷபம் மிதுனம் துலாம் பீச்ச வீடு மகரம் வர் ஒரு ஆண் வியா விசாகம் பூரட்டாதி ஆகிய குருவினுடைய நட்சத்திரங்களாகும் குரு இரண்டு வகைப்படும் அவை தேவகுரு மற்றொன்று அசுரகுரு தேவகுரு தான் நமது குரு பகவான் ஆவார் அசுரகுரு சுக்ரன் ஆவார் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு பிறப்பில் குரு திசை நடக்கும் குருவுக்குரிய உலோகம் தங்கம் ரத்தினம் புஷ்பராகம் உடை பொன்னிற ஆடை தூபதீபம் ஆம்பல் வாகனம் யானை வகுப்பு அந்தனர் குரு பகவானுடைய திசை சரியாக பதினாறு வருடங்கள் கொண்டது இந்த பதினாறு வருடங்கள் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு சரிவர அமைந்திருந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரவல்லவர் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு என் கடின நிலையில் குருவினுடைய பலனால் நிலையான பலன்கள் தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்பட்டியான விதி சுபகிரகங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம் அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று பார்க்கும் போது ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும் இதன் அடிப்படையிலேயே கோல்சார பலன்கள் கணிக்கப்படுகிறது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோல்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார்கள் இதையே குருபலம் என கூறுகிறோம் இதனால் சுபகாரியங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே சுபகாரிய முகூர்த்த நிர்ணயம் செய்யப்படும் புத்திரபாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் குரு திசை ஒருவருக்கு நடையை பெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள் பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் மீது அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே ஒரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது போல ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுபவர்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கை கூடி வரும் அது குரு பகவானுடைய குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலம் தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பெற கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாகவும் குரு ஆரா சாதனைகள் மூலமும் முழுவதும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் குரு மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும் நான்காம் இடத்தில் இருக்க வீடு வாகன யோகம் உண்டாகும் ஐந்தாம் இடத்தில் இருக்க புத்திர தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை எாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் கொடுப்பார்கள் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் உண்டாகும் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் இடத்தில் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேஸ் ராசியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார்கள் இதனால் ராசி சேர்ந்த அஸ்வினி கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு சஞ்சரித்த போது குடும்ப கவலைகள் அதிகரிச்சிருக்குங்க திருமண முயற்சிகள் தள்ளி போயிருக்கும் தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் தோசை இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவி உத்தியோக காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களினாலோ தற்காலிகமாக பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பித்தது முதல் என்ன மாதிரியான இன்னல்கள் எல்லாம் குரு ஏற்பட்டதோ அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க குறிப்பா உத்தியோக காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரண் அமையிருக்குது மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சினைகளை கூடிய இத்தருணங்கள்ல கடுமையான பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க அதற்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைய இருக்குது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் மற்றொரு குருவான அதாவது அசுரர்களுடைய குருவான சுக்கரனுடைய நிலையினால வருமானம் உங்களுக்கு போதிய அளவிற்கு ஏற்பட இருக்குதுங்க குரு பகவானுடைய சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது மேசராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள தருணத்துல குரு செவ்வாயினுடைய இந்த சஞ்சாரத்தில் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க அதே மாதிரி குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அதே மாதிரி வேலை பார்க்கும் இடத்தில் பல காரணங்களினால் பணிகள்ல கவனக்குறைவு ஏற்பட்டு வந்த நிலையில இதனால் பல அவவாதங்களை நீங்கள் சந்தித்து வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்க உங்களுடைய வேலைக்கு வித பாதிப்பையும் குரு பகவான் ஏற்படுத்த மாட்டார் என்பதால நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அதே மாதிரி சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்றுள்ள நிலையில லாபம் சிறிது குறைந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுங்க இருந்தாலும் அவர்களால் பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் என்று எதுவும் வாய்ப்புகள் தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க ஒரு வருட காலத்தில் புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் நீங்கள் மேற்கொள்ளும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் பலம் பெற்றிருப்பதால விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க ஜென்ம ராசியில் குருவினால் வயல் பணிகள்ல கடின உழைப்பு இருந்திருக்குங்க அது ஏதாவது ஒரு வகையில் நிறைவடைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பயிற்சி அமை இருக்குது மேசராசிரியர்களுக்கு இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வியாழக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அல்லது அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது